நெகிரி செம்பிலான் சிலியாவ் தோட்ட தமிழ் பள்ளியில் மாணவர்கள் வசதியான சூழலில் தங்கள் கல்வியை மேற்கொள்வதற்கு பல வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது. அதில் ஒன்று அப்பள்ளி வகுப்பறைகளில் குளிரூட்டி வசதிகளை பொருத்தும் நடவடிக்கை என கூறுகிறார் அப்பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் கே பாலகிருஷ்ணன். இதற்கான நிதி உதவிகளை நன்கொடையாக இவ்வட்டார பொதுமக்கள், பெற்றோர்கள் மற்றும் முன்னாள் மாணவர்கள் வழங்கியுள்ளனர் என்றும் மாவட்ட கல்வி இலாக்காவின் அனுமதிக்கு மனு செய்யப்பட்டுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். முன்னதாக இப்பள்ளி மாணவர்களை மூன்று நாள் பினாங்கு மாநில சுற்றுலாவுக்கு ஏற்பாடு செய்து உடன் ஆசிரியருடன் அழைத்து சென்றதாக குறிப்பிட்ட அவர், இந்த பயணம் அவர்களுக்கு கல்வி சுற்றுலாவாக அமைந்தது என கூறினார். இப்பள்ளியில் மாணவர்கள் எண்ணிக்கையை அதிகரிக்கும் முயற்சியில் பள்ளி நிர்வாகத்திற்கு துணையாக பல்வாறான வளர்ச்சித் திட்டங்களை இப்பள்ளிக்கு தொடர்ந்து மேற்கொண்டு வரும் பாலகிருஷ்ணன் தலைமையிலான பெற்றோர் ஆசிரியர் சங்க பொறுப்பாளர்களுக்கு தலைமையாசிரியர் திருமதி திலகா நன்றி தெரிவித்தார்.
ஓகே.
வணக்கம், நான் திருமதி திலகா, சிலியாவ் தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியர். எங்கள் பள்ளி மாணவர்கள் மூன்று நாட்களாக பினாங்குக்கு சுற்றுலா வந்திருக்கிறாங்க. இந்த சுற்றுலாக்கு அனைத்து நல்லு நல்லுள்ளங்களும் நிறைய நிதி உதவியும் மற்ற ஏற்பாடுகளும் செய்துள்ளனர். உங்கள் அனைவருக்கும் என் பள்ளியின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். வாழ்க வளமுடன். நன்றி.
ஓகே.
வணக்கம் ஐயா. எங்களுக்கு ஒரு சிறப்பான ஹோம் ஸ்டே கொடுத்ததுக்கும் சிறப்பான ஒரு சாப்பாடு கொடுத்ததுக்கும் நாங்கள் ஐயாவுக்கு சிலியாவ் தோட்ட தமிழ் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லாம் நன்றி சொல்லுங்கள்.
நன்றி நன்றி நன்றி.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.